Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு செம்மையான வீடியோ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு நீங்கள் இது மாதிரி பர்த்டே ட்ரெஸ்லாம் வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சீக்கிரமாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணும். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் கேட்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. இன்றைக்கி குட்டீஸ்க்கான எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து நான் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம சூப்பராக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா வீராஸில் தான் வந்து இருக்கேன். எம்சி ரோட்டில் இருக்கக்கூடிய வீராஸ் கிரியேஷன்ஸில் தான் வந்து இருக்கேன். இங்கே வந்து இன்றைக்கி குட்டீஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் குட்டீஸ்க்கான கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான ஒன்று ரெண்டு திங்ஸ் எல்லாமே வந்து நான் காமிக்க போகிறேன். இந்த மாதிரி பால் கவுன்ஸ்லாம் வந்து தேடிட்டு இருக்கீங்க, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேஞ்சில் வந்து தேடிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் பாய்ஸ்க்கு வந்து கோட்டு ஷூட்டு அது மாதிரிலாம் வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்களுக்கு நீங்கள் ஷாப்பில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இல்லை, இவங்களோட ஆன்லைன் வெப்சைட்டும் இருக்குது, அதில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வீராஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுலாம் குட்டி குட்டி ஸ்கர்ட்லேருந்து பெரிய ஸ்கர்ட் வரைக்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே வீட்டில் வந்துட்டு குழந்தைங்க யூஸ் பண்ணலாம், வெளியில் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி எல்லாமே கலந்து கலந்து இதில் வந்து இந்த பேஸ்கெட்டில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து hundred and fifty rupees two hundred வரைக்கும் வந்து போகிற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து குட்டிலேருந்து பெரிய சைஸ் வந்து வரைக்கும் இருக்குது. இது மாதிரி அங்கங்கே வந்து பேஸ்கெட்டில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும், அதெல்லாம் நம்ம செக் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி அழகான சாரீஸ்லாம் கூட இருக்குது பாருங்கள். சாரி, லெஹங்கா, சுடிதார், சோலி எல்லா டிசைன்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. இந்த மாதிரி தாவணி டைப்பில் கூட வந்து ட்ரெஸ் வந்து வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் வந்து ரொம்பவே அஃபோர்டபுளான ரேஞ்சில் தான் வந்து இருக்கும். நீங்கள் வெளியில் வாங்குறத விட இங்கே ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குழந்தைங்களுக்கு போடக்கூடிய ட்ரெஸ்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. நியூ பார்ன் பேபிஸ்க்குள்ள எல்லா கலெக்ஷன்ஸுமே அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து மெட்டீரியலை பொறுத்து உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து போயிட்டே இருக்கும். இதில் கேர்ள் பேபி, boy baby அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து இங்கே இருக்குது. செட்டாக வந்து வரக்கூடிய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் கூட வந்து இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து எடுத்து காமிப்பாங்க.
உங்களுக்கு வந்துட்டு நான் ரேண்டமாக வந்து அப்படியே வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி காலெல்லாம் க்ளோஸ் ஆகிருக்க மாதிரி ஃபுல்லாக இருக்கக்கூடிய பேண்ட் கலெக்ஷன்ஸ் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா நைன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் வந்துருக்கு. இந்த மாதிரி குட்டியாக அழகாக இருக்கக்கூடிய ஷூ கலெக்ஷன்ஸ் கூட இருந்தது. இதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ், ஃபார்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் ஹண்ட்ரட் ருபீஸ், டூ ஹண்ட்ரட் வரைக்கும் போகிற ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. நிறைய வந்து இந்த மாதிரி கர்ச்சிஃப், அதுக்கப்புறம் வந்துட்டு பேபிக்கு யூஸ் பண்ணக்கூடிய டவல் அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்துட்டு கிட்ஸ் செக்ஷனில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து கிட்ஸ் செக்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு போனீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாய் பேபிக்கு வந்து ட்ரௌசர் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி, டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து போகுது. இதில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஒரு த்ரீ மந்த் பேபிலேருந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ், சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் பாய் வந்து போடுற மாதிரி நிறைய ட்ரௌசர் கலெக்ஷன்ஸ்லாம் இந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பாக்ஸில் இருக்கக்கூடிய ஷெர்வானி கலெக்ஷன்ஸ் கூட இருந்தது. ஷூ, அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஆக்சசரிஸோட சேர்த்து வருது. Eight hundred nine hundred something வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பேபிக்கு பிறந்தா நம்ம வந்து கிஃப்டாக கொண்டு போய் கொடுப்போம்ல, அந்த மாதிரி கிஃப்ட் செட் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஹிமாலயா பிராண்டில் நிறையா வந்து அவங்களே வந்து மேட்ச் பண்ணி சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டிஷர்ட் வித் ட்ரௌசரோட உங்களுக்கு வந்து பனியன் கிளாத் மெட்டீரியலில் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே பேஸ்கெட்டில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. நமக்கு தேவையான சைஸஸ் வந்து நம்ம தேடி எடுத்துக்க வேண்டியதான். இதில் எல்லா விதமான சைஸும் இருக்குது. த்ரீ மந்த் பேபிலேருந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் இருக்கக்கூடிய பாய் பேபி வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ பார்ட்டி வியர் தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி different different kind of dresses எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கோட் சூட்லேருந்து ஷெர்வானிலேருந்து வேட்டி சட்டை வரைக்கும் எவ்வளோ ஒரு அஃபோர்டபுள் ரேஞ்சில் வந்து இருக்குது பாருங்கள். குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. குவாலிட்டி பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்துட்டு ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் கூட நிறைய வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே சைஸஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கோட் சூட் தான் வந்து பார்க்குறோம். இந்த மாதிரி சூட் கலெக்ஷன்ஸ்லாம் எல்லா கலர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் பேபிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது சைஸஸ்ஸு. அதில் அப்படியே வந்து சைஸ் வந்து உங்களுக்கு போயிட்டே இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கெலாம் இந்த மாதிரி வந்து போட்டோன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி டூ தௌசண்ட்குள்ளே முடிகிற மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையவே வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ஓரளவுக்கு நான் இப்போ வந்து உங்களுக்கு பாய் செக்ஷன் எல்லாமே வந்து காமிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம கேர்ள்ஸ் செக்ஷனுக்கு வந்து போக போகிறோம். அதுக்கு முன்னாடி அங்கே என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிச்சிடுறேன். ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் பிளாசோ பேண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை தான் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகி த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே முடிகிற மாதிரி இந்த மாதிரி நிறைய பிளாசோ பேண்ட்ஸ் வந்து கொட்டி வச்சுருக்காங்க.
இதில் வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுலாம் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் சம்திங் இருக்க மாதிரி ஃபைவ் எக்ஸ்எல்ல கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. என்னடா இப்படி போட்டு வச்சுருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஹோல்சேல் கடைனால உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நம்ம தான் வந்து தேடி எடுத்துக்கணும். குவாலிட்டி வைஸ் பொருள் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இதில் வந்து பனியன் கிளாத், அதுக்கப்புறம் காட்டன் மெட்டீரியல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இருந்தது. சைஸ் வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், அதுக்கப்புறம் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் எல்லாமே வந்து இதில் இருந்தது. கலர்ஸும் நிறையவே வந்து இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டடில் வந்து இருக்கக்கூடிய காட்டனில் இருக்கக்கூடிய பேண்ட் வந்து இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸில் வந்து இருந்தது. இதில் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. எஸ், எல், எக்ஸ்எல் இதுலலாம் பார்த்தோன்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும். எஸ்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்லேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. இது வந்து நம்ம ரேண்டமாக வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி பேண்ட் மட்டும் இல்லாமல் ஸ்கர்ட் எல்லாம் நிறைய பேஸ்கெட்டில் வந்து இருக்கும். நான் எல்லாத்தையும் காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ கேர்ள்ஸ் செக்ஷனுக்கு வந்து வந்தாச்சு. கேர்ள் பேபிக்கான இந்த மாதிரி க்யூட்டான பாவாடை சட்டை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான கவுன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து நிறைய ட்ரெஸ் வந்து அவைலபிளாக இருந்தது. நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் பேபிலேருந்து அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேபி வரைக்கும் போடுற மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. அதுவும் இந்த கவுன் கலெக்ஷன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் அப்படியே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன், ப்ரைஸோடவே வந்து காமிச்சிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து போகுது. ஏன்னா அந்த சைஸ் வந்து மாற மாற உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டே போகுது. இந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வந்து இருந்தது. இது மாதிரி பட்டு பாவாடை சட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு கவுன் எல்லாமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் வந்து வீராஸில் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட வெப்சைட் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அவங்க டெய்லி வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வீட்டுக்கே வர வச்சு வாங்கிக்கலாம். ஒரு செமையான ஆப்ஷன் தான். ஆன்லைன் ஷாப்பிங்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு பர்டிகுலர் கலெக்ஷன்ஸில் நிறைய வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. இந்த கவுன் டைப்பில் வந்துட்டு உள்ளே உங்களுக்கு லைனிங்லாம் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஆனால் சைஸ் கொஞ்சம் ஓவர் சைஸாக இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. பேபிக்கு வந்து நம்ம சைடில் கொஞ்சம் பிடிச்சி போடுற மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மெட்டீரியலும் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சுடிதார்லாம் எடுத்து நீங்களே வந்து மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல் வந்து வச்சுருக்காங்க. சுடிதார் மெட்டீரியல் தனி, இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி மெட்டீரியல் இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் கூட வந்து இருந்தது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பெட்ஷீட்லாம் வந்து நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. அப்பப்போ வந்து மாறிட்டே இருக்கும். இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. சிங்கிள் வந்து ஒன் ஃபிஃப்டி, டூ ஹண்ட்ரட் அது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு கலர் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து மாறிட்டே இருக்கும். இங்கே நிறைய இது மாதிரி குல்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பெட்ஷீட்டு, இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பளி, இது மாதிரி எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம இருக்க செக்ஷன் பார்த்தோன்னா கேர்ள் baby dress, பட்டு பாவாடை அதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் பேக் சைடில் வந்து இருக்கும். இங்கே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பெட்ஷீட், அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் மெட்டீரியல் இதெல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. இங்கே தான் வந்துட்டு மேலே வந்து உங்களுக்கு மெட்டீரியல் செக்ஷன், இங்கே எல்லா விதமான மெட்டீரியலும் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்க்ரீன்லாம் வந்துட்டு ரெடிமேடாகவும் இருக்கும். நீங்கள் வந்து மெட்டீரியல் எடுத்து கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது மாதிரியும் வந்து வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய ரோலில் வந்துட்டு இருக்கும். அது நம்ம வந்து மீட்ரு கணக்கில் வாங்கி கட் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்யூட்டான டவல்லாம் கூட வந்து வச்சுருப்பாங்க. நான் கூட இதில் ரெண்டு டவல் வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் டர்க்கி டவல், வீட்டுக்கு தேவையான மேட்டு, இந்த மாதிரிலாம் எல்லாமே இருக்கும். நான் சொன்ன மெட்டீரியல் எல்லாமே இதுதான். இந்த மாதிரி மெட்டீரியலாகவும் வந்து இருக்கும். நீங்கள் வந்து மீட்ரு கணக்கில் நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான மாதிரி ஸ்க்ரீன்லாம் வந்து நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். அது மாதிரியும் வந்து ஆப்ஷன் இருக்குது. இந்த செக்ஷன்லேயும் பக்கத்துலேயும் வந்துட்டு உங்களுக்கு சாரீஸ் வந்து இருக்கும். எங்கே போனாலும் வீராஸில் வந்து சாரீஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இந்த ஒரு டவல் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸோ என்னமோ தான் நானும் வந்து வாங்கிட்டேன். இந்த மாதிரி டர்க்கி டவலில் உங்களுக்கு வந்துட்டு சின்ன சைஸ், பெரிய சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சைஸ்லேயுமே வந்து இருக்கும். இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது டவல்லாம் வந்துட்டு. இங்கே வந்து மேட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பில்லோ, இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய செக்ஷனில் வந்து ஃபுல்லாக வந்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு டோர் மேட், அதுக்கப்புறம் பாத்ரூம் மேட், இந்த மாதிரி எல்லா மேட்டும் வந்து அவைலபிளாக இருக்கும். இங்கே இங்கே தான் வந்துட்டு சாரீஸும் வந்து ஹோல்சேலில் இருக்கக்கூடிய நிறைய சாரீஸ் வந்து மேலேயும் வந்து வச்சுருப்பாங்க. இந்த செக்ஷன்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக பின்பக்கம் போனோன்னா நிறைய சாரீஸ் வந்து வச்சுருப்பாங்க. அந்த சாரியோட ப்ரைஸ்லாம் கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஹோல்சேலில் நிறைய எடுக்கிறதுக்கான சாரீஸ் எல்லாமே இந்த செக்ஷனில் தான் இருக்கும். இந்த வீடியோ இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி இது மாதிரி நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.